கனிவு கொண்ட அன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 375வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 376வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். நீவிர் சத்தியவான் என்றால் ராமனை உடனே இங்கே வரச் சொல்வீர் என தயரத மன்னனிடம் கைகேயி கூறுதல். பாடல் எண் 376. சத்தியவான் நீவிர் என்றால் சம்மதித்து என் கருத்தேற்று உம் புத்திரனாம் ராமனையே புறப்பட்டே வரச் சொல்லும். இத்தனையான் கூறியுமே இணங்காமை குரங்கானால் செத்திடுவேன் என விடமாய் சீறினாள் தீப்பரவல் என்றே. இதுவே அந்த 376வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சத்தியவான் நீவிர் என்றால் சம்மதித்து என் கருத்தேற்று உம் புத்திரனாம் ராமனையே புறப்பட்டே வரச் சொல்லும் என்கிற இரண்டு வரிகளுக்கான விளக்கம். கைகேயி தயரதனிடம் தொடர்ந்து பேசினாள். மன்னவரே, நீவிர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சத்தியவான் என்பது உண்மை என்றால் யான் கேட்ட வரங்களை நீர் தந்தது மட்டுமன்றி எனது விருப்பப்படியே யான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றியே நீவிர் தந்த அந்த வரங்களை நிறைவேற்றுவதற்கு சம்மதம் தெரிவித்து உடனே உமது மகனாகிய ராமனை யான் அழைத்ததாக சொல்லி இங்கே புறப்பட்டு வரச் சொல்வீர். இத்தனை யான் கூறியுமே இணங்காமை குரங்கானார். இவ்வளவு வார்த்தைகள் யான் பேசியும் உம்மிடம் கெஞ்சி வேண்டியும் அவற்றை பொருட்படுத்த விரும்பாமல் எனது வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்கு உமக்கு விருப்பம் இல்லாத மனோநிலை ஏற்பட்டால் உமது மனமானது ஒரு நிலை பெறாமல் குரங்கானது நிலையாக ஓரிடத்தில் அமர்வதற்கு இணங்காமல் கிளைகளிடையேயும் மரங்கள் இடையேயும் தாவிக் கொண்டிருக்கும் ஒரு நிலையற்ற மனத்தினை பெற்றிருப்பது போன்று நிலையில்லாத தன்மை கொண்டதாக உமது மனமும் இருந்து எனது வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்கு நீவிர் இணக்கம் தராமல் இணங்காத குரங்கினைப் போலவே நிலையில்லாத மனத்துடன் செயல்பட்டார்.
செத்திடுவேன் என விடமாய் சீறினாள் தீ பரவலென்றி. யான் உறுதியாகவே இறந்து போய் விடுவேன், சாவை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்று அறிவீராக என்று விடமானது கொடுஞ்சினத்துடன் எதிரில் இருப்பவரை நோக்கி சீறி பாய்வது போல் சீறிய அவள் விடம் கொண்ட தீயாக அந்த விடமே வடிவம் மாறி தீ என்னும் தீய நெருப்பாக பரவி எதிரில் இருப்போரை தாக்குவதற்கு பாய்வது போல நெருப்பின் நாக்குகளாய் பரவி தயரதன் மேல் சீறி பாய்ந்து தாக்க முயன்றாள். இதுவே இந்த 376வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 377வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.